ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முடக்கத்தான் கீரையை வச்சு தான் ஒரு சூப் செய்ய போகிறோங்க. முழங்கால் வலி மூட்டு வலியெல்லாம் பறந்தே போயிருங்க. இது வந்து கசப்பில்லாத முடக்கத்தான் கீரைங்க. இது போல் சூப்பு செஞ்சால் ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் தோற்று போயிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கை கால் மூட்டு எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, இடுப்பெலும்பு வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த சூப்பு வச்சு நம்ம குடிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், அதுக்கு இந்த முடக்கத்தான் இலை வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. கசப்பில்லாத முடக்கத்தான் கீரை. இந்த இலைகளை பறித்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த சூப்புக்கு வந்து ஸ்பெஷலே இந்த மசாலா தாங்க. இது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடு முறையில் தயாரிக்கிற மசாலா தாங்க. மட்டன் குழம்புக்கு வந்து நம்ம மல்லி, மிளகு, சீரகம், மிளகாய் வற்றல் எல்லாமே வந்து பட்டை, சோம்பு எல்லாம் எடுத்து அரைப்பில்லைங்களா, அந்த மசாலா தாங்க இது. இது கூட வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தையும் நம்ம வதக்கிட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. மட்டன் குழம்புக்கு அரைச்சது போலயே தாங்க, தக்காளி மட்டும் இல்லாமல் இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை இந்த பவுடர் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க, வெங்காயம் சேர்க்காம. பாருங்கள், அது கூட 4-5 வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை வதக்கி இது போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்து அரைக்காமல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. 4-5 வெங்காயம், ஒரு பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. இதில் இது வந்து நம்ம மல்லி மிளகு எல்லாமே ட்ரையாக வந்து வெறுவடக்கல்ல வதக்கிட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டு நம்ம அதை அரைச்சி இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க, பேஸ்ட்டு போல். பாருங்கள், கீரையும் நல்லா பொடுசாக அதை போல் வெட்டி வச்சாச்சுங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நாம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பாத்திரம் காயட்டுங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதி நம்ம ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நெய் தான் சேர்த்துக்கிறேங்க. வீட்டிலையே தயாரித்த நெய் தாங்க. பாருங்கள், நெய் நல்லா சூடானதும் நம்ம இப்போ இதில் பொடுசாக வெட்டி வச்சுக்கிறேன் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் வந்து சின்னதாக குட்டியாக நாட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பூண்டு பல் வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுறலாங்க. இதை இப்போ ரொம்ப பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு அது வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் போல் அதை வதக்கலாங்க. தீ வந்து நல்லா மிதமான தீயில தான் நான் வச்சுக்கிறேங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டு இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற இந்த கீரையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுறலாங்க.
நம்மளுக்கு முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது போல் நீங்கள் சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. வந்த வினாடி நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட வர்றதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போம்னு இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து விட்டு வந்தீங்கன்னா இந்த டேஸ்ட்லாம் அவங்க நல்லா குடிக்கவும் செய்வாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது போல் நல்லா இதையும் நல்லா நம்ம வதக்கி விடலாங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்யறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திங்கன்னா போதுங்க. இதையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது போல் நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போக நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுங்களா இல்லைங்களா, அதையுமே வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் அதை சேர்த்துக்கலாங்க. காரமாக அரைச்சிருந்திங்கன்னா கொஞ்சமாகவும், காரம் இல்லாமல் அரைச்சிருந்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 400 மில்லி அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு சுவைக்கு ஏற்ப நான் வந்து இந்துப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து எந்த உப்பு கல்லுப்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்துப்பு சேர்த்துனா நம்ம இது போல் சூப்பில் வச்சு குடிக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பு வந்து நல்லா மிதமான தீயிலேயே நம்மளுக்கு சூடாகி வரட்டுங்க. ரொம்ப அதிகமாக தீ வச்சு கொதிக்க வைக்க வேண்டாங்க. இதுலேயே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க. அதிக தீயில வைக்காமல் நல்லா மிதமான தீயிலேயே வச்சு ஒரு 3-4 நிமிஷம் 5 நிமிஷம் வரைக்கும் வந்து நம்மளுக்கு இது நல்லா அந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா தலை தலைன்னு இது போல் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிடுங்க. அந்த இலையில இருக்கிற எசன்ஸ் பூரா அந்த சூப்பில் வந்து நம்மளுக்கு இறங்கணுங்க. அந்தளவுக்கு நம்ம நல்லா கொதிக்கட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கமகமன்னு மனம் வந்து வீடே நல்லா மனம் வருங்க. பாருங்கள், 4-5 நிமிஷம் கொதிச்சு முன்னாடி இதில் நம்ம சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதே போல் மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
மிளகுத்தூள் வந்து நம்ம கடைசியாக தான் சேர்த்துணுங்க, இல்லைன்னா கசப்படிக்குங்க ரொம்ப. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க. பாருங்கள், இப்போ மூட்டு வலியை போக்கக்கூடிய சுவையான முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து நம்மளுக்கு கமகமன்னு நல்லா சுவையோட அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு, நீங்கள் எல்லாருமே வந்து எந்த ஏஜில் இருக்கிறவங்க வேணாலும் இது சாப்பிட்லாங்க. ரொம்ப உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடியதுங்குது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஆட்டுக்கால் சூப்பு கூட சில பேருக்கு வந்து பிடிக்காதுங்க. ஆனால் இந்த சூப் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க யாருமே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முழங்கால் வலி வந்து காணாமல் போயே போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு வாரத்தில் 4 நாள் 5 நாள் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வலியும் காணாமல் போயிருங்க. இப்போ இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.